Hi friends, this is Ahmad. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்ட் எங்கே நிற்கிறோம்னா பாளையூரில் நிற்கிறோம். அதாவது திருச்சிலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ள பாளையூருங்கிற ஒரு கிராமத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு அழகான ஒரு பண்ணை நிலத்தை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இங்கே வந்து இருபத்தி ஒரு சென்டாக வந்து பிரித்து சேல் பண்ணுறாங்க. இதுதான் நம்ம வந்து சொந்த பாதையில் நிற்கிறோம். எனக்கு பின்னாடி தான் அந்த இடம் இருக்குது. மொத்தம் இது வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கர். அந்த பதினஞ்சு ஏக்கரில் இருபத்தி ஒரு சென்ட் இருபத்தி ஒரு சென்டாக நம்ம அவங்க சேல் பண்ணுறாங்க. இதில் வந்து செஞ்சந்தன மரம் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம அதை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போய் உள்ளே போய் அந்த சந்தன மரத்தெல்லாம் பார்த்துடலாம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. சுற்றிலும் மாமரம், தென்னை மரம், கொய்யா, இப்படி ஒரு பசுமையான ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இடம் இப்போ இங்கே வந்திருக்குது. இதுக்குள்ளே வந்தாக்க இதில் நம்மளும் ஒரு பிளாட் வாங்கணுங்கிற ஒரு ஆசை எல்லாத்துக்குமே வரும். இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு இந்த செட்டப்போடு நமக்கு கிடைக்காது. எல்லாமே நல்ல காப்பில் இருக்குது. எனக்கு பின்னாடி இருக்க இடம் தான். கண்டெய்னரை உள்ளே வரலாம் அந்தளவுக்கு. முன்னாடி என்ட்ரன்ஸில் பெரிய கேட்டு போட்டு அழகாக வச்சுருக்காங்க. வாங்க நம்ம அதையும் பார்த்துடலாம். இந்த ஃபார்ம் லேண்டை வந்து பிளாட்டாக போட போகிறாங்க. இது வந்து மொத்தம் ஒரு இருபது ஏக்கரு. இந்த இருபது ஏக்கரில் வந்து பத்தாயிரம் சதுரடின்னு பிரித்து கொடுக்குறாங்க. இதில் என்ன ஒரு பியூட்டினா நல்ல பராமரிப்பில் இருக்குது. ஒரு இரநூறு தென்னை மரம் இருக்குது, ஒரு இரநூறு மாமரம் இருக்குது, அப்புறம் கொய்யா மரம் ஒரு இரநூறு இருக்குது. இதில் வந்து சந்தனம் மட்டுமே மூவாயிரம் சந்தன மரம் வச்சுருக்காங்க. இதை வந்து ஒவ்வொருத்தருக்கும் அந்தந்த பீரியடில் குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு சந்தனம் ஒரு சந்தன மரத்துடைய அந்த வேல்யூ பார்த்தீங்கன்னாக்கா இருபது லட்ச ரூபா முப்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு ஒரு மரமும் விலை போகும். இது எல்லாமே லீகலாக வச்சுருக்காங்க. இப்போ ஒரு பதினஞ்சு அடிக்கு அந்த மரம் வளர்ந்துருச்சு. எனக்கு பின்னாடி நிற்கிறது எல்லாமே சந்தன மரம். இதில் பிளாட் வாங்குற எல்லாத்துக்குமே அந்த சந்தன மரம் கிடைக்கும். இது இல்லாமல் நடுவில் கேப் இருக்குது. அவங்க வேறு எந்த மரங்கள் வேணாலும் போடலாம். வாங்க நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்த்துடலாம். இதை நம்ம உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸு. இப்போ நம்ம உள்ளே வந்து வரப்போகிறோம். இது ஃபுல் இந்த வழியாக தான் நம்ம வரணும். இதுதான் பொது பாதை. இந்த வழியாக தான். இதுதான் வந்து நம்ம பார்க்க வந்திருக்க ஃபார்ம் லேண்டு. இது இதுக்கு மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். இதுக்குள்ளே தான் இப்போ உள்ளே போக போகிறோம். வாங்க உள்ளே போயிடலாம். இந்த வழியாக தான் வரணும். இங்கே பெரிய கேட் இருக்குது. இந்த வழியாக தான் உள்ளே வரணும். உள்ளே வந்துட்டு இதுக்குள்ளே போகணும். இது அப்படியே பிளாட்டாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. இது வந்து பொது பாதை கிடையாது, சொந்த பாதை. மொத்தம் இது வந்து பதினஞ்சு ஏக்கரில் உள்ள பாதை இது. இதுக்காக அங்கிட்டு ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குது. இதெல்லாம் தென்னை மரம், நல்ல காப்பில் இருக்குது. இதெல்லாம் ஃபுல்லாக மாமரம். இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம் பார்க்குறதுக்கு. வாங்க உள்ளே போயிடலாம், ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இது நெல்லிக்காய் ஃபுல்லாக எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்க. ஃபுல்லாக கொத்து கொத்தாக நெல்லிக்காய் இருக்குது பாருங்க, அருமையாக இருக்கும். கொத்து கொத்தாக இருக்குது, நல்ல டேஸ்ட் இருக்குது. பாருங்கள், இப்போ தான் பறிச்சது பாருங்கள், கையில் வச்சுருக்கோம். எந்த அளவுக்கு பாருங்கள் சைஸு. இது மாமரம் இப்போ நல்லா பூ வச்சிருச்சு. வாழை தார் வச்சிருச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெட் சாண்டில். மொத்தம் மூவாயிரம் மரம் வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து ஒரு டியூரேஷன் வந்து இருபது வருஷம். இப்போ வந்து இந்த மரம் வந்து அஞ்சு வருஷம் பருவத்தில் இப்படி இருக்குது. ஒரு பதினஞ்சு அடி ஹைட்டுக்கு போயிடுச்சு. இன்னொரு பதினஞ்சு வருஷம், பத்து டு பதினஞ்சு வருஷத்தில் இதெல்லாம் வந்து கோடிக்கணக்கில் விற்பனை ஆகக்கூடிய மரம். ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் சொட்டு நீர் பாசனம் போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பராமரிச்சுட்டு இருக்காங்க. இதில் வந்து ஒரு பால் பண்ணை ஒன்று உள்ளே இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். ஃபுல்லாக இதுக்கு இடையில வந்து மாமரமும் இருக்குது. நல்ல மாமரம்லாம் ஒரு பழத்தை நம்ம கையில் பிடிக்க முடியாது. இப்போ வந்து சீசன் இல்லைங்கிறனால இப்போ நமக்கு அந்த காயை காட்ட முடியல. பட் ஆனால் எல்லாமே நல்லா பராமரிப்பில் இருக்குது. மொத்தம் வந்து பதினாலரை ஏக்கரு. இந்த பதினாலரை ஏக்கரில் வந்து தான் பிளாட்டாக போடுறாங்க இவங்க. பண்ணை நிலம்னு சேல் பண்ண போகிறாங்க. அதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு முன்னாடி இன்னும் அந்த கல் போடலை. கல் போடுறதுக்கு முன்னாடி தான் நம்ம இந்த வேலையை, இந்த வீடியோ நம்ம எடுத்துகிட்ருக்கோம். இதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொய்யா கொய்யா மரத்தெல்லாம் நம்ம கையில் பிடி, கொய்யா பழங்களில் நம்ம கையிலேயே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். அதே போல் மாமரமும் அப்படி தான் இருக்கும். வாங்க நம்ம அதையும் போய் பார்த்துடலாம். இது வந்து இருபத்தி ஒரு சென்டாக பிரிக்க போகிற கண்ணுமே.
ஒவ்வொரு
இது வந்து அஞ்சு, இது வந்து ரெண்டு வருஷ கன்று. இது வந்து கண்ணா வாங்கையிலே ஒரு கன்று வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஒரு கன்று ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. மூவாயிரம் மரம் வச்சுருக்காங்க இதில் ஃபுல்லாக. இதெல்லாம் பதினஞ்சு அடி வளர்ந்துருச்சு பாருங்கள். இது மாமரம். ஒவ்வொரு இருபத்தி ஒரு சென்ட்டுக்கும் குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு ஐம்பது மரத்துக்கு மேலே வரும். ஐம்பதுலேருந்து நூறு மரங்கள் செம்மரம் அதில் இருக்கும். அதனால் இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இங்கே வந்து ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி நம்ம போட்டுட்டு என்ஜாய் பண்ணலாம். சுற்றிலும் பென்ஷன் போட்டு அவங்களுடைய அத்துக்குள்ளே இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி, உள்ளே யாரும் வர முடியாது. ஃபுல்லாக மெயினில் பெரிய என்ட்ரன்ஸ், பெரிய கேட் இருக்கும். நல்லா பராமரிச்சுட்ருக்காங்க. வெளிநாட்டிலேருந்து ஒரு ஃபாரினர் தான் இது வந்து பண்ணிகிட்ருக்காரு. இது வந்து செம்மரத்தில் வந்து A grade, B grade, C கிரேடுன்னு இருக்குது. இப்போ இது எல்லாமே ஏ கிரேடு. ஏ கிரேடு வந்து ஒரு டன் ஒரு கோடி ரூபா விலை. ஸோ இது வந்து அந்த ஈல்டு எடுக்கையில் நமக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே போகும் ஒரு மரம். ஒவ்வொரு இருபத்தி ஒரு சென்ட்லையும் குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு நூறு மரம் இருக்கும். ஏன்னா இருக்குக்கு தகுந்தாப்புல தான் நம்ம இருபத்தி ஒரு சென்ட் பிரிப்பாங்க. ஒரு ஐம்பதுலேருந்து நூறு மரம் ஒரு ஒரு இருபத்தி ஒரு சென்ட்டுக்கும் கிடைக்கும். தண்ணி சூப்பராக இருக்கும். மண் செம்மண், ஒரு மண் பியூர் செம்மண். நல்லா அழகான ஒரு பூமி இது. மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். பாளையூர் பஞ்சாயத்து இது. இதெல்லாம் பதினஞ்சு அடி ஹைட்டு போயிடுச்சு. இந்த மரம்லாம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே போகும். பக்கத்துலேயே மாமரம். ஸோ இந்த வட்டத்துக்குள்ளே இப்போ எக்ஸாம்பிள் இது ஒரு இருபத்தி ஒரு சென்ட்டுனாக்கா இதில் எத்தனை மரங்கள் இருக்குது பாருங்கள். குறைச்சி வச்சிங்கனாலும் ஒரு நூறு மரம் இருக்கும். இதில் ப்ளஸ் ஒரு மாமரம் இருக்குது, கொய்யா மரங்களும் இருக்குது இதில். இப்போ இதில் கொய்யா மரம் இது பாருங்கள். கொய்யா மரத்தில் பழங்கள் வச்சுருக்கு பாருங்கள். கொய்யா செடி நல்லா கையில் பிடிக்க முடியாது. இது வந்து சின்ன குட்டி கொய்யா பழம், கொய்யா இது. இதில் வந்து பழம் நம்ம கையில் பிடிக்கிறதுக்கே முடியாது, அந்தளவுக்கு பெருசாக இருக்கும். இதில் உள்ளுக்குள்ள ஒரு பால் பண்ணை ஒன்று செட்டப் இருக்குது. இதெல்லாம் மகாகனி, தேக்குக்கு அடுத்தது. இப்போ இது மகாகனி தான் வந்து எல்லாம் விரும்புகிறாங்க. தேக்கை விட விலை ஜாஸ்தி இது. இது ஒரு ஒரு சதுரடியே வந்து ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்பனை ஆகிட்டுருக்கு. மாமரத்தில் பூ வச்சிருச்சு.
இந்த அங்கே ஒரு மாமரம் இருக்குது சார், பிஞ்சு நிறையா வச்சிருக்கு. இதுவும் செம்மரம்.
இது வந்து அஞ்சு வருஷ கன்று. இது எல்லாமே அஞ்சு வருஷ கன்று. இன்னொரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷத்தில் இது நல்ல மரமாயிரும். மண் நல்லா பராமரிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் சொட்டு நீர் பாசனம் போட்டு அழகாக தண்ணி போயிட்டே இருக்குது. இப்போ இது வந்து இது ஃபுல்லாகவே செம்மரம். இது வந்து அஞ்சு வருஷ கன்று. இப்போ எக்ஸாம்பிள் சார், இது வந்து இது சுத்தளவு எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்படி சுத்தளவு பாருங்கள். இதோட சுத்தளவு எடுங்க.
எட்டு இன்ச்சு சுற்றளவு இருக்குது.
கிட்டத்தட்ட எட்டு இன்ச்சு எட்டு ஒம்பது இன்ச்சுகிட்ட வரும். அரை அடிக்கு மேலே வந்துருச்சு.
ஆமாம், ஒம்பது
இதெல்லாம் ஒரு கட்டத்தில் இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் பேங்க்கில் போடுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கனாக்கா இது ஒரு பயங்கரமான ஒரு முதலீடு. இது கோடிக்கணக்கில் பின்னாடி நமக்கு வருமானம் வரக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். இனிமேட்டு இதை பராமரிக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இது வச்சு ஒரு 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 ரெண்டு மாதம் பராமரித்தா போதும். இப்போ ஃபுல்லாகவே அஞ்சு வருஷம் பராமரிச்சிட்டாங்க. இனிமேட்டு அது ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிட்டு வந்துடும். வரக்கூடிய மழையெல்லாம் சூப்பராக வந்துடும். நம்ம இதை பராமரிக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நம்ம வந்து இந்த இடத்துல வேறு அடிஷ்னல் வேறு ஏதாவது பண்ணிவிட்டு ஃபார்ம் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடலாம். இந்த இடத்துல மட்டுமே ஆயிரத்தி முந்நூறு செம்மரங்கள் இருக்குது. இதுக்கு மட்டுமே ஒரு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. இந்த செம்மரத்துக்கு மட்டுமே ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க.
இல்லாமல் எந்த
எல்லா இடத்துலையுமே சொட்டு நீர் பாசனத்துக்கு பைப் லைன் வச்சு தண்ணி போயிட்டுருக்கு.
மோக்கனி
எல்லாத்துக்கும் இங்கே போர் போட்டு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி போகிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஆளுங்களே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக போயிட்டுருக்கு எல்லாம். இப்போ இந்த இடத்துல ஃபுல்லாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ரிக்கன் காயான்னு சொல்கிறாங்க இந்த வெரைட்டிஸை. இதெல்லாம் இன்றைக்கி விலைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு கண்ணாடி. ஸோ இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இது அஞ்சு வருஷம் கன்று. இப்போ பார்த்தீங்கன்னா கையில் பிடிக்க முடியாது, ஃபுல்லாக பிடிக்க முடியாது, அந்தளவுக்கு வளர்ந்துருச்சு. ஸோ இது இதெல்லாம் வந்து ஃபர்னிச்சர்ஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம இந்த மரத்தை ஸ்பெசிஃபிக், இது வந்து ஆப்ரிக்கன் டிம்பர். இது ஸ்பெசிஃபிக்காக வர வச்சு இங்கே பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் இப்போ இது இந்த இந்த மரம் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு சுத்தலை வந்துருச்சு. வச்சு படிங்க, கீழே படிங்க. ம் எடுங்க எடுங்க, கீழே கட்டுங்க, கீழே கீழே.
ஒரு சுற்றளவு இருக்குது சார்.
ஒரு அடிக்கிட்டு வந்துருச்சு. ஓகே, இப்போ இதுவே ஒரு அடி சுத்தலை வந்துருச்சு. இதெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு அடிக்கு வளர்ந்துருச்சு. இதெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் இது மிகப்பெரிய ஒரு முதலீடாக இருக்கும். ஸோ பேங்க்கில் போடுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறது, அவங்களாம் வந்து இந்த விஷயத்தை யோசிக்கலாம். ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துலேயே இதெல்லாம் பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அஞ்சு வருஷத்துலேயே இதெல்லாம் நல்லா வெட்டலாம் அந்தளவுக்கு. இப்போயே ஒரு அடி சுத்தளவில் இருக்குது. இதை பராமரிக்கிறதுக்கு இங்கேயே ஸ்டாஃப் இருக்காங்க. அவங்களுக்கு வீடு கொடுத்து இங்கே ப பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இங்கே இருக்க மரம் செம்மரம் தான். ஒரு ஃபாரினர் தான் இதை பண்ணுறாரு. ஃபாரின்லேருந்து வந்து இது ஸ்பெசிஃபிக்காக இதை பண்ணுறாங்க.
பல கோடி
கோடி ரூபாய் இங்கே இப்படி மரமாக ஃபுல்லு சந்தன மரம் வச்சுருக்காங்க.
வழி கிடக்குது.
இது இது வந்து பாதை. இந்த பாதை வழியாக தான் வரணும். இது வந்து சொந்த பாதை. இதில் என்ன ஒரு பியூட்டினா இங்கே எதுவுமே வந்து கெமிக்கல் கிடையாது. இயற்கையாக இதுக்காகவே மாடு வளர்க்குறாங்க. மாடு மாட்டுக்கு உண்டான செட் இது. ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு இதுக்கான உரத்துக்காகவே இந்த மாடு வளர்க்குறாங்க. ரொம்ப நல்லா பராமரிக்கிறாங்க. இங்கே ஒரு நூறு நூற்றம்பது லிட்டர் மா பால் வந்து ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருக்கு.
பால் கறக்கிற டயத்தில் தான் வந்துட்டுருக்கோம். எல்லாம் நல்ல ஜாதி மாடு. ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது லிட்டர் ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருக்கு. பால் கறந்துட்டுருக்காங்க. ஆ ம் பால் கறந்துட்டுருக்காங்க. கண்ணுக்குட்டி போட்டிருக்கு. ஸோ இந்த மாட்டிலேருந்து வர சாணியை தான் இது வந்து உரமாக பயன்படுத்துகிறாங்க. எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் இயற்கையான உரங்களை வச்சு இது எல்லாத்தையும் உருவாக்கியிருக்காங்க. இது இல்லாமல் இது வந்து ஆட்டு பண்ணை செட்டப்புக்காக வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஆட்டு பண்ணைக்காக இந்த இடத்த வச்சுருக்காங்க. ஆடெல்லாம் மேய்ச்சலுக்கு அமைச்சிருக்காங்க. ஃபுல்லாக நீட்டாக சுத்தம் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுலேருந்து வரக்கூடிய அந்த எருவை தான் இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறாங்க. எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது இதுக்குள்ளே. இதில் நெல் விவசாயம் தனியாக பண்ணியிருக்காங்க. செவன் தங்குறதுக்காக தனியாக வீடுகள் ரெடி பண்ணியிருக்காங்க. அது வந்து கோழி பண்ணைக்கு செட்டப் வச்சுருக்காங்க. எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. எதுவுமே வந்து ஸ்டா ஸ்டாஃப் தங்குறதுக்கான வீடு இது. இது நெல் விவசாயம். நெல் விவசாயத்துக்கு பக்கத்தில் பச்சை மிளகா போட்டிருக்காங்க. அதையும் போய் பார்த்துடலாம். இது தீவனத்துக்கு உண்டான குடோன் இது. ஸோ எதுக்குமே வந்து வெளியே வாங்காமல் எல்லாமே இது சொந்தமாக பண்ணுறாங்க. ஸ்பெசிஃபிக்காக ஜாதி மாடை வாங்கி வச்சு பண்ணுறாங்க, நாட்டு மாடை. இது வந்து அவங்க தோட்டத்துக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு அவங்களே சொந்த பாதை. இந்த பாதையை தான் நம்ம யூஸ் பண்ணி அந்த பிளாட்டாக போட போகிறாங்க.
இது எல்லாமே
இப்போ வச்சுருக்க கன்று இதெல்லாம் சந்தன மரம். இதெல்லாம் சந்தன மரம் எல்லாமே புதுசாக ரெடி பண்ணாங்க.
தங்குறதுக்காக சந்தன மரம்.
இந்த வீட்டையும் நம்ம பார்த்துடலாம். இது வந்து ஸ்டோரேஜ் குடோனு. அதாவது பழங்கள்லாம் காய்ச்சோடனே இதில் தான் எடுத்து வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க. ரைஸு இதெல்லாமே. இது வந்து கோழி பண்ணைக்கு ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. நல்லா பராமரிக்கிறாங்க. இது கோழி வளர்ப்புக்காக வச்சுருக்காங்க. கோழியெல்லாம் மேய போயிருக்கு. இதில் கொஞ்சம் தான் கோழி இருக்குது, வெளியே இருக்குது மீதி எல்லாமே. வான்கோழி, கின்னி கோழி, இப்படி எல்லா கோழியுமே இயற்கையாக வள வளர்க்குறாங்க. இது எதுவுமே பிராய்லர் கிடையாது, எல்லாமே நாட்டுக்கோழிகள். நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. இங்கே உள்ள நாய் இது செக்யூரிட்டிக்காக வச்சுருக்காங்க. கடலை போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக நெல் விவசாயம் வச்சுருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணுறாங்க. இது ஒரு கோழி பண்ணை செட்டப்பு. கோழி எல்லாம் மேய போயிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது ஒரு பிரம்மாண்டமான கேணி. இந்த கேணிக்கு மட்டுமே ஒரு முப்பதுலேருந்து நாற்பது லட்ச ரூபா செலவு பண்ணாங்க அதை தூர் வாடுறதுக்கு. நல்ல தண்ணி இருக்குது. ஆ சார் சார் ஒரு கல்லை தூக்கி போடுங்க. பாருங்க, தண்ணி பக்கத்தில் இருக்குது. இது நாற்பதுக்கு நாற்பது சைஸு, நூறு அடிக்கு மேலே ஆழம் இது. இங்கே இது ஆட்டோமேட்டிக்காக உரங்கள்லாம் இதுலேயே அனுப்பிச்சிருவாங்க. இங்கே தண்ணியை ஆன் பண்ணிட்டாக்கா ஸ்ப்ரிங்க்லரில் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காக தண்ணி விட்டுட்ருக்கோம். இது ஃபுல்லு வந்து பச்சை மிளகா, ஃபுல்லாக பச்சை மிளகா போட்டிருக்காங்க. இந்த விவசாயத்தை ரசித்து ரசிச்சு பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக பச்சை மிளகா. அது நல்லா காப்பில் இருக்குது. இது ஃபுல்லாகவே பச்சை மிளகா. இங்கே ஒரு பச்சை மிளகா காய்ச்சிருக்கு பாருங்க.
ஃபுல்லாக பச்சை மிளகா காய்ச்சிருக்கு. எல்லாம் எல்லாத்துலேயுமே காய்ச்சிருக்கு. சூப்பர், அருமையாக இருக்குது. இது எல்லாத்துலேயுமே காய்ச்சி காய்ச்சிருக்கு பச்சை மிளகா. ஃபுல்லாகவே பச்சை மிளகா. பச்சை மிளகா சைஸை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. இது எல்லாமே இயற்கையான உரங்கள், எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. இதெல்லாம் மாட்டுக்கு தீவனம். ஸோ மாட்டு சாணத்தை வச்சு இங்கே எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க.
மாட்டுடைய
வாங்க இப்போ நம்ம தென்னை மரம், கொய்யா, மாமரத்தில் போய் பார்த்துலாம் இருக்கோம்.
ஐயா மரத்துக்கு
கொய்யாவில் எந்த அளவுக்கு காய் இருக்குன்றது பாருங்கள். பாருங்க, கையில் பிடிக்க முடியாது. கொய்யா ஃபுல்லாக பெருசாக இருக்கும். இது வந்து சின்ன குட்டி கொய்யா. அது பாருங்க, குட்டியாக எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க, கையில் பிடிக்க முடியாது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் கலரில் இருக்கும் கொய்யா. இந்த பாருங்க, ஃபுல்லாக பெருசாக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். கையில் பிடிக்க முடியாது, அந்தளவுக்கு பெருசாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக மாமரம் நல்லா வளர்ந்துருக்கு. காயெல்லாம் பெருசாக இருக்கும். இது தென்னை மரம். வழி நெடுக்க ஃபுல்லாக தென்னை மரம் இருக்கும். இது தென்னை மரம் பாருங்கள் எந்த அளவுக்கு காய்ச்சிருக்கு. இது ஃபுல்லாக வழி நெடுக்க இருக்கும். இதுக்குள்ளே வரையிலே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த வழியாக தான் வரணும். அதாவது உள்ளே இதுலேருந்து நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் வந்து நம்மளுடைய இடம் தான், இந்த இடம் தான் வரும். இந்த இடத்துக்குள்ளே இவங்க கா உள்ள லாரியை வர அளவுக்கு செட் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதுக்குள்ளே வரையிலே ரொம்ப இதுக்குள்ளே எப்படியாவது இடம் வாங்கிடணுன்ற ஒரு ஆசை வரும். இது வந்து செந்தூரம் மாமரம். இது இப்போ பிஞ்சு வச்சிருச்சு, பூவெல்லாம் வச்சிருச்சு. இதெல்லாம் செந்தூரம். இதெல்லாம் வந்து அந்த இருபத்தி ஒரு சென்டில் இதெல்லாம் வந்துடும். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாரும் பயன்படுத்திங்க. இது கோடிக்கணக்கான ரூபா மதிப்புள்ள மரங்கள் இங்கே இருக்குது. பிஞ்சு வச்சிருச்சு பாருங்கள். மாங்காய் இங்கே பாருங்கள், மாங்காய் சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கொய்யாவில் பாருங்கள், கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. கொய்யாலாம் கொய்யா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இது ஃபுல்லாக தென்னை மரம். இதுதான் பாதை. இது சொந்த நம்மளுடைய சொந்த பாதை. இது இதெல்லாம் தென்னை மரம். நிலத்துக்குள்ளேயே இருக்கும். நிலத்துக்குள்ளேயே உள்ள பாதை. ஃபுல்லாக லாரியே உள்ள, ஃபுல்லாக கண்டெய்னரே வரலாம் உள்ள. ரொம்ப அழகாக இருக்கும். மகாகனி, இது மகாகனி. இது
ஒரு அடிக்கு மேலே இருக்குது சார்.
ஒரு அடிக்கு மேலே இருக்கு.
ஒரு அடிக்கு மேலே இருக்கு.
ம் சூப்பர். வாழைத்தார் போட்டுருச்சு. இது இளநீ நல்லா பெருசாக இருக்கும். எந்த அளவுக்கு இளநீ இருக்கு பாருங்கள். நல்லா பராமரிக்கிறாங்க. இந்த வாழைப்பூ பாருங்கள், இந்த மண் எவ்வளோ தரமான மண். ரெண்டு அடி இருக்கும் வாழைப்பூ, பெருசாக இருக்கும் பாருங்கள். ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடிக்கு இருக்கும் அந்த வாழை பூ மட்டும். பாருங்க, இந்த கொலை கொலையாக காய்ச்சிருக்கு பாருங்க. இது மட்டுமே ஒரு அஞ்சடி அஞ்சடி இருக்கும். இப்போ நம்ம நிற்கிறது வந்து ஒரு பதினஞ்சு அடி ஹைட்டில் இருக்குது. அந்த வாழைத்தார் பாருங்கள், ஒரு அஞ்சு அடிக்கு இருக்கும். இது செவன் தங்குறதுக்கு ஒரு வீடு.
ஃபுல்லாக நல்லா முதல்ல டைல்ஸ்லாம் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளே போக முடியாது இப்போ நம்ம. இதை ஆஃபீஸ் ரூமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது ஆஃபீஸ் ரூமு.
இதை மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாம் அல்லது தனித்தனியாக வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம். விருப்பம் உள்ளவங்க ஃபோனில் ஃபஸ்ட்டு புக்கிங் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து என்றைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க, அன்றைக்கி நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இது மாதிரி எல்லா செட்டப்போடு நமக்கு அமையிறது கஷ்டம். அல்லது ப்ரொமோட்டரே டோட்டலாக எடுத்துக்கிறதா இருந்தாலும் ப்ரொமோட்டருக்கும் இது இதோட விலை எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். Thank you for வாட்சிங் trichy property.